தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
பரவ நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே.
மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறும கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற.
இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பைய என மட்டும் மண்ணாகி போகுண்டா.
கொங்கு பண்பலை வானொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Prof N.P. RAMESH, இயற்பியல் துறை பேராசிரியர், நேரு நினைவு கல்லூரி, புத்தனாம்பட்டி. மேலும் தமிழ்நாடு வானியல் மற்றும் அறிவியல் குழுமத்தில் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினராக செயல்பட்டு வருகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு உலக தாய்ப்பால் வாரம். இந்த உலக தாய்ப்பால் வாரமானது ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரை நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளால் விழாவாக கொண்டாடப்படுகிறது. உலக தாய்ப்பால் ஊட்டும் நடவடிக்கைக்கான உலக கூட்டணி டபிள்யூஏபிஏ, உலக சுகாதார அமைப்பு WHO, UNICEF ஆகியவற்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் இந்த உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. குழந்தையின் முதல் ஆறு மாதங்களுக்கு பிரத்யேகமாக தாய்ப்பால் ஊட்டுவதை ஊக்குவிக்கும் இலக்கை கொண்டு இந்த உலக தாய்ப்பால் வாரம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஆறு மாதங்களுக்கு கீழ் உள்ள உள்ள குழந்தைகளுக்கு நாற்பது சதவீதம் மட்டுமே தாய்மார்கள் தாய்ப்பால் தருகிறார்கள் என்று ஒரு அறிக்கை கூறுகிறது. உலக தாய்ப்பால் வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கருப்பொருள் என்னவென்றால், இடைவெளியை மூடுவது, அனைவருக்கும் தாய்ப்பால் ஆதரவு. ஸோ இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கருப்பொருள்.
இது தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களின் பன்முகத்தன்மையை கொண்டாடும் ஒரு உள்ளடக்கிய சூழலை வளர்ப்பதற்கான வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. குடும்ப ஆதரவின் முக்கியத்துவத்தையும் குடும்பம் மற்றும் சமூகம் கூட்டு பொறுப்பையும் இது எடுத்து காட்டுகிறது. மால்கள், பணியிடங்கள் மற்றும் பொது போக்குவரத்து ஆகியவற்றில் தாய்ப்பால் கொடுப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் குழந்தைகளுக்கு சங்கடம் இல்லாமல் தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுப்பதை இது வந்து மிகவும் எளிதாக்குகிறது. தாய்ப்பால் கொடுப்பதால் பல்வேறு நன்மைகள் ஏற்படுகின்றன. தாய்ப்பால் கொடுப்பது தாய் மற்றும் குழந்தைகள் இருவருக்கும் நன்மை பயக்கும் இயற்கையான மற்றும் பலனளிக்கும் அனுபவங்களை தாய்மார்களுக்கு தருகிறது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி ஏராளமான வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய குழந்தைகளுக்கு உதவும் ஆன்டிபாடிகள் மூலமாக தாய்ப்பாலை கொண்டுள்ளது. குழந்தை பிறந்த பிறகு உற்பத்தியாகும் முதல் தாய்ப்பாலில் கொலஸ்ட்ரால், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக நிறைந்துள்ளது. புட்டிப்பால் ஓட்டப்படும் குழந்தைகளுடன் ஒப்பிடும்போது பிறந்த முதல் ஆறு மாதங்களுக்கு புட்டிப்பால் இல்லாமல் தாய்ப்பால் கொடுக்கும் குழந்தைகள் காது நோய்கள், சுவாச நோய்கள், வயிற்றுப்போக்கு ஏற்படவில்லை என்பதும் கவனிக்கப்பட்டுள்ளது. ஸோ பால் ஓட்டப்படும் குழந்தைகளை விட, அதாவது புட்டிப்பால் ஓட்டப்படும் குழந்தைகளை விட தாய்ப்பால் கொடுக்கும் குழந்தைகள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். இது ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவுகிறது. குழந்தைகளின் பருவ உடல் பருமன் அபாயத்தை குறைக்கிறது. குழந்தை பிறந்து குறைந்தது ஒரு வருடமாவது திட உணவுகளை அறிமுகப்படுத்திய பிறகும் குழந்தைகளின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும்படியாக குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். ஆய்வுகளின்படி தாய்ப்பால் கொடுக்கும் குழந்தைகள் வளரும்போது அதிகமான ஐக்யூ அறிவை பெற்றுள்ளதாக ஆய்வுகள் கூறுகிறது. பாலூட்டும் குழந்தைகளை விட, அதாவது புட்டிப்பால் ஊட்டும் குழந்தைகளை விட தாய்ப்பால் கொடுக்கும் குழந்தைகளில் லெப்டின் என்ற ஒரு என்சைம் அதிகமாக இருப்பதால் தாய்ப்பால் கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகள் ஏராளம். இந்த என்சைம் ஒரு முக்கியமான ஹார்மோன் ஆகும். இது பசியின்மை மற்றும் கொழுப்பு சேமிப்பதை ஒழுங்குபடுத்துகிறது. இந்த நிகழ்வுகளெல்லாம் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலினால் ஏற்படும் ஆரோக்கியம். இந்த தாய்ப்பால் கொடுப்பதால் அந்த குழந்தையின் தாய்க்கும் பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்கிறது. ஸோ தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், டைப் டூ நீரிழிவு நோய் மற்றும் இதய நோய் வருவதை ஆபத்திலிருந்தும் நீண்ட கால தாய்ப்பால் கொடுப்பதால் இந்த பல்வேறு நோய்களிலிருந்து அந்த குழந்தையின் தாயை அது காக்கிறது. தாய்ப்பால் ஊட்டுதலால் கருப்பை கர்ப்பத்திற்கு முந்தைய அளவிற்கு சுருங்கி அது சரியாக இயங்க உதவுகிறது. பிரசவத்திற்கு பின் ஏற்படும் இரத்தப்போக்கையும் இந்த தாய்ப்பால் கொடுப்பது தடுக்கிறது. தாய்ப்பால் ஒரு தாயின் உடலில் நேர்மையான விளைவுகளை கொண்டு இருக்கிறது. இது தாய்மார்களுக்கு கர்ப்ப எடையை குறைப்பதற்கும் கூடுதல் கலோரியை எரிப்பதற்கும் இது உதவுகிறது. தாய்ப்பால் கொடுக்கும்போது தோழியுடன் தொடர்பு கொள்ளும் தாய்க்கு குழந்தைக்கும் இடையிலான உணர்ச்சி ரீதியான பிணைப்பை மேம்படுத்துகிறது. ஆறுதல் மற்றும் பாதுகாப்பு உணர்வை இந்த தாய்ப்பால் குழந்தை மற்றும் தாய்கள் இருவருக்கும் ஏற்படுத்துகிறது. சரி, இவ்வளவு நன்மைகள் நிறைந்த இந்த தாய்ப்பாலை அனைத்து தாய்மார்களுக்கும் தொடர்ந்து குழந்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் கேட்டுக்கொள்ளலாம். புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு பொதுவாக ஒரு உணவிற்கு இருபது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஸோ ஒவ்வொரு இரண்டு மூன்று மணி நேரத்துக்கும் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். ஒன்று முதல் மூணு மாதங்கள் ஆன குழந்தைகளுக்கு ஒவ்வொரு முறையும் பதினைஞ்சு முதல் முப்பது நிமிடங்கள் ஒரு நாளைக்கு எட்டு முதல் பனிரெண்டு முறை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். மூன்று முதல் ஆறு மாதங்கள் உள்ள குழந்தைகளுக்கு பத்து நிமிடங்கள் முதல் இருபது நிமிடங்கள் வரை ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். ஸோ ஆறு மாதங்களுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு நாம் திட உணவுகளை கொடுப்போம். அந்த திட உணவுடன் சேர்த்து தாய்ப்பாலையும் கொடுத்தால் அந்த குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக வரும். ஆகவே எல்லா தாய்மார்களும் தாய்ப்பால் தருவதை ஊக்குவிப்போம், மகளிரை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
பரவ நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே.
மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறும கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற.
இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பைய என மட்டும் மண்ணாகி போகுண்டா.